ஆவணி மாத பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய பிரதம திதி தொடங்கி அமாவாசை வரையிலான பதினஞ்சு நாட்கள் மகாயள பட்சம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த நாட்கள் முன்னோர்களை வழிபட்டு அவர்களுடைய ஆசிகளை பெறுவதற்கு மிக மிக முக்கியமான காலகட்டமாகுங்க. அந்த வகையில் மகாயள பட்சம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்பொழுது ஆரம்பமாகிறது, மகாயள பட்சத்தின் சிறப்புகள் என்ன, இந்த காலகட்டத்தில் என்ன செய்தால் பித்ரு தோஷத்திலிருந்து விடுபட முடியும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரிங்க, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகாயள பட்சம் என்பது முன்னோர்களை வழிபடுவதற்குரிய மிக மிக முக்கியமான காலகட்டமாகுங்க. பட்சம் என்றால் பதினைந்து நாட்கள் கொண்ட ஒரு கால அளவு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பிரதமை திதி தொடங்கி அமாவாசை வரையிலான பதினைந்து நாட்களை குறிப்பதாகுங்க. பட்சம் என்ற சொல்லுக்கு கூட்டமாக வருதல் இல்லைன்னா ஒன்று சேர்ந்து வருதல் என்று பொருளாகுமாங்க. அதாவது இந்த காலகட்டத்தில் தான் பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு வருவதாகவும் சொல்லப்படுது. மகாயள பட்சத்தில் பதினஞ்சு நாட்களுமே முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் சித்தார்த்தம் செய்து வழிபடுவதற்குரிய ஏற்ற நாட்களாகுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா முன்னோரின் பெயரால தானம் செய்து வழிபடுவதற்கு ஏற்ற சிறப்பான காலமாகவும் இருக்குதுங்க. வழக்கமாக பார்த்தீங்கன்னா அமாவாசையில் நம்ம யாருடைய பெயரை சொல்லி நம்ம தர்ப்பணம் கொடுக்குறோமோ அது அவர்களை மட்டும்தாங்க போய் சேரும். ஆனால் மகாயள பட்சத்தில் நம்ம அடிக்கக்கூடிய தர்ப்பணம் பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் மட்டும் இல்லாமல் எல்லோரையுமே சென்றடையும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் அளிக்கக்கூடிய தானங்கள் நம்முடைய முன்னோர்களே நேரடியாக வந்து ஏற்றுக்கொள்ளுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஆசி வழங்குவதாகவும் சொல்லப்படுதுங்க. அதனால தான் இந்த மகாயள பட்சம் ரொம்ப ரொம்ப முக்கியமான காலகட்டமாகவும் சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா இந்த பதினைந்து நாட்களும் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகளான பித்ரு தோஷத்திலிருந்து மீண்டும் முன்னோர்களின் ஆசிகளை முழுமையாக பெற முடியுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா மகாயள பட்சம் என்பது புரட்டாசி மாத அமாவாசைக்கு முந்தைய பதினைந்து நாட்களை குறிப்பதாகுங்க. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய முன்னோர்கள் வழிபாடு குடும்பத்தில் ஏற்படும் துன்பங்கள், சுபகாரிய தடைகள், பொருளாதார இழப்பு போன்றவற்றை போக்குவது மட்டும் இல்லாமல் சுபிட்சத்தை உண்டாக்குங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா மகாயள பட்சத்தில் மட்டும் தெரியாதவங்களுக்கும் இறந்து போன அனைத்து உயிர்களுக்கும் தர்ப்பணம் கொடுப்பதற்கு ஏற்ற நாளாகவும் சொல்லப்படுது.
இந்த வருஷம் செப்டம்பர் எட்டாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு மகாயள பட்சமானது ஆரம்பமாகிறது. செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மகாயள அமாவாசை வருதுங்க. ஒரு வருஷத்துல வரக்கூடிய மிக முக்கியமான அமாவாசையில மகாயள அமாவாசையும் ஒன்றாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த வருஷம் மகாயள பட்சம் திங்கட்கிழமையில தொடங்குவதும் மகாயள அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை நாள்ல அமைவதும் ரொம்ப ரொம்ப விசேஷமானதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம திங்கட்கிழமை என்பது சந்திரனுக்கு உரிய நாளாகும். சந்திரன் தாய் வழி உறவுகளுக்கு கிரகணம் ஆவாருங்க. அதே போல ஞாயிற்றுக்கிழமைக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரியன் ஆவாரு. சூரியன் பார்த்தீங்கன்னா தந்தை வழி உறவுக்கு காரணமான கிரகம் ஆவாருங்க. அதனால தான் இந்த வருஷம் மகாயள பட்சத்துல விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட வேணுங்க. முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் போன்றவற்றை கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா தாய் மற்றும் தந்தை வழியில முன்னோர்களால் ஏற்பட்ட சாபங்கள், தோஷங்கள் போன்றவற்றை நீக்க உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மகாயள பட்ச காலத்துல பசுமாட்டுக்கு நீங்க அகத்திக்கீரையை வாங்கி கொடுப்பது ரொம்பவே நல்லது. அதே போல் நாய்கள், காகங்கள் ஆகியவற்றுக்கு நீங்கள் உணவு கொடுக்கலாங்க. ஏழைகளுக்கு, வயதில் மூத்தவங்களுக்கு உணவளிப்பது, அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வது நமக்கு மிகப்பெரிய புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்குங்க. அது மட்டும் இல்லாமல் மகாயள பட்சத்தில் பதினைந்து நாட்களுமே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஒரு வருஷத்தில் கொடுக்க வேண்டிய தொண்ணூற்றி ஆறு தர்ப்பணங்களை மகாயள பட்சத்தில் பதினஞ்சு நாட்களும் கொடுக்கும் தர்ப்பணமும் அடங்குங்க. தை மற்றும் ஆடி மாத அமாவாசைகளை போல புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய மகாயள அமாவாசையும் அதற்கு முந்தைய பதினைந்து நாட்களும் முன்னோர்களுக்கான வீட்டில் தினமும் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. மகாயள பட்சம் எனப்படும் பதினஞ்சு நாட்களும் பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் நம்ம நம்மளோட பூமிக்கு வந்து நம்முடன் தங்கியிருந்து நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் போன்றவற்றை அவங்க ஏற்றுக்கொண்டு நமக்கு ஆசி வழங்கக்கூடிய காலம் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்குதுங்க. மேலுமே மனிதர்கள் ஒவ்வொருவருக்கும் மூணு விதமான கடமைகள் கண்டிப்பாக பூர்த்தி செய்ய வேணும் அப்படின்னும் சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்குது. அதுல ஒன்று தாங்க பித்ருக்கடன். அதை நிறைவேற்றுவதற்கு மிகச்சிறந்த காலமாக இந்த மகாயள பட்ச காலம் சொல்லப்படுது. மகாயள பட்சத்தின் பதினஞ்சு நாட்களும் நம்முடைய முன்னோர்கள் நம்முடனே பூமியில வந்து தங்கி இருப்பாங்க என்பதால இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா இந்த நாட்களில் முன்னோர்களுக்கு இறைக்கக்கூடிய தண்ணீர் அவர்களுடைய தாகத்தை தணிப்பதாகவும், கலந்த அன்னம் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய பசியை போக்குவதாகவும் சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா மகாயள பட்ச நாளில் பித்ருக்களின் அருளை பெறுவதற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காலமாகவும் சொல்லப்படுது. மகாயாலம் என்றால் ஒன்று சேருதல் என்று பொருளாகுமாங்க. அதாவது பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பூலோகத்திற்கு வந்து நமக்கு ஆசி வழங்கக்கூடிய காலமாகவும் இந்த காலத்தை சொல்லலாங்க. நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்தில் இல்லாமல் நமக்கு இந்த பூமியில் இருக்கும் அனைத்து ஜீவராசியருக்கும் ஆசை வழங்குவதற்கு பூமிக்கு வந்து நம்முடன் தங்கி இருந்து நம்ம செய்யக்கூடிய தான தர்மங்கள், வழிபாடுகள், தர்ப்பணங்கள், சிதார்த்தம் போன்றவற்றை அவர்கள் நேரடியாக ஏற்றுக்கொண்டு நமக்கு அருளை வழங்கும் பதினஞ்சு நாட்கள் கொண்ட காலத்துக்கு தாங்க மகாயள பட்சம் என்று பெயராகுங்க. மகாயள பட்சம் தொடங்கக்கூடிய மாதம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆவணி மாத பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய பிரதமி நாள் தொடங்கி அடுத்து வரக்கூடிய பதினஞ்சு நாட்களும் மகாயள பட்சம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மகாயள பட்ச காலத்தின் நிறைவாக வருவதே மகாயால அமாவாசையாகுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா வருஷத்துல தவற விடாம பித்ரு வழிபாடு தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய மூன்று அமாவாசைகள்ல இந்த மகாயால அமாவாசையும் முக்கியமான ஒன்றாக சொல்லப்படுதுங்க. இது வழக்கமாக ஆவணி புரட்டாசி மாதங்கள்ல வருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா மகாயால பட்சத்துல வரக்கூடிய பதினஞ்சு நாட்களும் பித்ரு தர்ப்பணம், முன்னோர்கள் வழிபாடு, தான தர்மங்கள் வழங்குவது போன்றவற்றுக்கு உரிய காலமாகவும் சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே பார்த்தீங்கன்னா மகாயால பட்சம் என்பது மகாபாரதத்துடன் தொடர்புடையதாகுங்க. மகாயால பட்சம் மற்றும் அதன் சிறப்புகளை இது உருவான கதையே நமக்கு சொல்லும். மகாபாரதத்துல கர்ணன் இறந்த பிறகு அவன் நேரடியாக நரகத்திற்கு அழைத்து செல்லப்பட்டான். இருந்தாலும் அவன் செய்த புண்ணிய பலன்களுக்காக அவனுக்கு சாப்பிடுவதற்கு தங்கம், நகைகள் போன்றவற்றை உணவாக வழங்கப்பட்டதுங்க. மேலுமே உணவாக தங்கத்தை எப்படி சாப்பிட முடியும் என குழம்பிய கர்ணன் இது பற்றி யமதர்ம ராஜாவிடம் போய் கேட்டாரு கர்ணன். கர்ணனுக்கு விளக்கிய யமதர்மராஜா, நீ வாழும் காலத்துல பெரிய கொடை வள்ளலாக கேட்டவங்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் வாரி வழங்கி இருக்கலாம். ஆனா கடைசி வரை உன்னுடைய முன்னோர்கள் யார் என்று தெரியாததால் தான் நீ வாழ்நாளில் ஒரு முறை கூட உன்னுடைய முன்னோர்களுக்கு பிண்ட தர்ப்பணம் அளித்து அவர்களை திருப்திப்படுத்தவில்லை. அதனால தான் நீ பெரும் புண்ணியம் செய்திருந்தாலும் உனக்கு சொர்க்கத்துல இடம் அளிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. யமதர்மராஜன் சொல்லி முடித்துவிட்டு கர்ணனுக்கு பதினஞ்சு நாட்கள் அவகாசம் கொடுத்து பூமிக்கு செல்ல அனுமதியும் கொடுத்திருக்கிறாரு. பூமிக்கு வந்த கர்ணன் தன்னுடைய முன்னோர்கள் யார் என்பதை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு தர்ப்பணம் அளித்து சிதார்த்த காரியங்களை நிறைவாக செய்த பிறகு கர்ணனுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைத்ததாக சொல்லப்படுதுங்க. கர்ணன் பூமி வந்து தங்கியிருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்த காலத்தையே மகாயால பட்ச காலம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒருவன் வாழும் காலத்துல எப்படிப்பட்ட தர்மவானாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஒரு முறையாவது அவர்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்து அவர்களை திருப்திப்படுத்தினால் மட்டுமே அவனுக்கு பித்ருலோகத்துல சுகமான வாழ்க்கை கிடைக்கும் என்பது இதனுடைய பொருளாகுங்க. மேலுமே மகாயால பட்ச காலத்தில் காசி, ராமேஸ்வரம் போன்ற புண்ணிய தலங்களுக்கு சென்று வீட்டில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்ய வேணுங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பதினைந்து நாட்களுமே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க. இதுவரை முன்னோர்களை வழிபட தவறியவங்க பித்ரு சாபம் மற்றும் பித்ரு தோஷத்தால் பாதிக்கப்பட்டவங்க இந்த மகாயால பட்ச காலத்தில் உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேணுங்க.
இந்த பதினைந்து நாட்களும் உங்களுடைய முன்னோர்களை மனதார நினைத்து அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களுடைய ஆசியை பெறுங்க. பித்ரு சா சாபத்திலிருந்து உங்களால் விடுபட முடியுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.